சென்னை திருவான்மியூரில் சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கம் சார்பாக நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கம் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்திய இந்த இலவச மருத்துவ பரிசோதனை முகாமில் மாவட்ட முதல் துணை ஆளுநர் பிஎம்ஜேஎப் அரிமா ராஜேஷ் ஜோஷி, மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் பிஎம்ஜேஎப் அரிமா உதயசூரியன், மண்டல தலைவர் அரிமா ரமேஷ், வட்டார தலைவர் அரிமா மோத்திராம், முன்னாள் கேப்னட் செயலாளர் அரிமா ரமேஷ் ராகவன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மருத்துவ முகாமை பார்வையிட்டு சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். சென்னை திருவான்மியூரில் உள்ள சமூகநல கூடத்தில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் கண் பரிசோதனை, சர்க்கரை மற்றும் பல் பரிசோதனை, பொது மருத்துவத்திற்கான பரிசோதனை, உடலியக்க பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் திருவான்மியூர் குப்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெற்றுச் சென்றனர். சென்னை சவுத் ஸ்டார்ஸ் அரிமா சங்கத்தின் தலைவர் அரிமா மஞ்சுளா ராமமூர்த்தி, செயலாளர் அரிமா மாதவி செல்வராஜ் மற்றும் பொருளாளர் அரிமா சகுந்தலா சம்பத்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த இலவச மருத்துவ முகாமில் அரிமா சங்கத்தின் முதல் துணைத் தலைவர் அரிமா மாலா விஜயரத்தினம், மாவட்ட தலைவர் அரிமா கிரிஜா சம்பத் மற்றும் அதன் நிர்வாகிகள் சீதா ரமேஷ், இஸ்பிரித்தம்மாள் ராஜா மற்றும் புவனேஸ்வரி ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட அரிமா சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், சங்கர் நேத்ராலயா மருத்துவமனையின் மருத்துவர்கள், பொது மருத்துவர் சுவாதி சீனிவாசன், பல் மருத்துவர் மாதங்கி, உடலியக்க மருத்துவர் திருமலை ராஜா உள்ளிட்ட அப்பகுதியின் முக்கிய தலைவர்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் கண் பரிசோதனை மேற்கொண்டு கண்புரை அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்ட பயனாளிகளுக்கு இலவசமாக கண்புரை அறுவை சிகிச்சை செய்யப்படுவதாக அரிமா சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அரிமா மாவட்டம் 324 1C சார்பாக இந்த Lions Club of Chennai South Star Club வருஷா வருஷமும் இந்த கேம்பை வந்து ஹெல்த் கேம்பை இங்கே நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து இந்த நட்பணி மன்றம் வந்து கொடுத்து எங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கிற இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சார். நீங்கள் எப்பவுமே எங்கள் கூட இருந்து எங்களுக்கு நல்ல சேவை செஞ்சு கொடுக்குறீங்க. இங்கே இந்த வருஷம் கூட நான் பார்க்குறேன், நல்ல வந்து ஒரு மெகா ஹெல்த் கேம்ப் வச்சுருக்காங்க. அதில் வந்து டயபிட்டிஸ் செக் பண்ணுறாங்க, நம்ம ஐ செக் பண்ணுறாங்க, டென்டல் செக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஜென்ரல் ஹெல்த் செக் பண்ணியிருக்காங்க, ஃபிசியோதெரப்பி பார்க்குறாங்க. இந்த மாதிரி அனைத்து இருக்கிற அந்த ஹெல்த் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து இந்த ஏரியா மக்களுக்காக வந்து மிக சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க.
கிளப் பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த கேம்பை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு போறாங்க. டாக்டர்ஸ், சங்கர் நேத்ராலயா டாக்டர்ஸ் டீமும் மற்ற டாக்டர்ஸ் டீமும் வந்து வருஷா வருஷமும் எங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் பண்ணி இந்த கேம்ப் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்கிற மாதிரி இந்த கேம்ப் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. எங்க மாவட்டத்துல சவுத் ஸ்டார் வந்து நிச்சயமாவே பேர் போன மாதிரி எல்லாருமே ஸ்டார்ஸ், அதுலயும் வந்து சவுத்துல இருந்து வந்த ஸ்டார்ஸ் மாதிரி தான் வந்து அவங்க சேவை செய்றாங்க. அவங்க சேவை வந்து இன்னும் வளரட்டும், மக்களுக்கு வந்து அவங்க செய்யற சேவை எல்லாருக்கும் போய் சேரட்டும் சொல்லி மண்ணுக்கும் மக்களுக்கும் தலைவணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Lions District 3241C சார்பாக சென்னை சவுத் ஸ்டார்ஸ் லயன்ஸ் கிளப் இன்னைக்கு இந்த குப்பம் ரோடு திருவான்மியூரில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மருத்துவ முகாமில் இலவசமாக சங்கர நேத்ராலயா வந்து இலவசமாக மருந்து கொடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையான ஆப்ரேஷன் தேவைப்பட்டால் கூட அவங்க மருத்துவமனைக்கு எடுத்துக்கொண்டு அங்கே போய் இலவசமாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த முகாம்லேருந்து போகிற எல்லா பேஷண்ட்ஸுக்கும் வாழ்நாள் முழுவதும் இலவச ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க சங்கர நேத்ராலயா. அதை தவிர இங்கே வந்துட்டு பல் டாக்டர் வந்திருக்காங்க, டாக்டர் மாதங்கி. அவங்க வந்து இலவசமாக பல் சிகிச்சை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. அரசாங்க ஆஸ்பத்திரியில இருந்து டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. டாக்டர் திருமலை ஃபிசியோதெரபிஸ்ட் வந்திருக்காங்க. அதனால் இங்கே வர மக்கள் எல்லாரும் இந்த இலவச மாபெரும் இலவச முகாமில் பங்கு கொண்டு பெனிஃபிட் அடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். இன்று அரிமா சங்கம் மூலயமாக மருத்துவ முகாம் சிறப்பாக அவர்கள் ஏற்பாடு செய்து இங்கே இருக்கின்ற அடித்தள மக்களுக்காக இந்த சேவையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் நான் என்றைக்கும் அளிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை சவுத் ஸ்டார் அரிமா சங்கம் பிரசிடென்ட் மஞ்சுளா ராமமூர்த்தி பேசுகிறேன். நாங்கள் வருஷ வருஷம் எங்கள் கிளப்பு சார்பாக நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் இலவச மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இந்த வருஷம் வந்து இங்கே இருக்க இந்த திருவான்மியூர் மீனவ மக்களுடைய நற்பணிக்காக இங்கே நடத்துறதா இருக்கும். ரொம்ப மிக அருமையாக சங்கர் நேத்ராலய இலவச கண் சிகிச்சை, பல் மருத்துவர் டாக்டர் மாதங்கி, ஜிஹெச்சை சேர்ந்த டாக்டர் சுவாதி பொதுநல மருத்துவர் மற்றும் பிசியோதெரபிஸ்ட் தில்லை ஆகியோருடன் சேர்ந்து இந்த நற்பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்காக நமது லயன் ஜோஷி சார் அவர்கள் வந்திருக்காங்க. அப்புறம் லயன் ரமேஷ் ஆர்ஜி சார் வந்தாங்க. இன்னும் எங்க கிளப்பை சார்ந்த அத்தனை உறுப்பினர்களும் வந்து கலந்து கொண்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எங்களுக்கு இந்த ஊர் தலைவராக இருக்கும் மிஸ்டர் ரத்னவேல் ஐயா அவர்களுக்கு எங்கள் தாழ்பணிந்த வணக்கத்தை தெரிவித்து நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வந்து திருவான்மியூர் கிராம வீட்டு உரிமையாளர் பொதுநல சங்க செக்ரட்டரியாக இருக்கேன். எனக்கு இன்னைக்கு வயசு 63 ஆகுது. நான் இந்த 6-7 வயசுல இந்த திருவான்மியூரில் வந்திருக்கேன். அப்போத்துலேருந்து லயன்ஸ் கிளப் அப்படின்ற ஒரு இயக்கம் வந்து மிகப்பெரிய சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அது இங்கே வால்மீகி நகரில் ஃபர்ஸ்ட் சிவாரில் மருத்துவ முகாம் ஒரு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக ரொம்ப அருமையாக பார்ப்பாங்க. மாத்திரை கொடுப்பாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க, காசு வாங்க மாட்டாங்க. ரொம்ப அருமையாக பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இயக்கம் வளர்ந்து இன்னைக்கு எத்தனையோ விதங்களான சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த முகாம் நடத்துறதுக்கு கூட ரொம்ப ஒத்துழைச்சி நல்லா கண் முகாம் பண்ணுறாங்க. ரத்தம், பிளட், பிபி மற்ற வந்து உடல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் முழுமையாக ஃப்ரீயாக பண்ணிட்டு இன்னைக்கு இந்த இத்தனை மக்களுக்கும் பண்ணுறாங்கன்னா அவங்கள உண்மையே பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இந்த அருமையான நேரத்தில் எனக்கும் பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு மிக மிக நன்றி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். So Lions Club of South Star இந்த ஏரியாவில் வந்து இன்னைக்கு வந்து மெடிக்கல் கேம்ப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் இருக்க எல்லா ஏழைகளும் வந்து சிறந்த பயனடைகிறாங்க. இங்கே டென்டல்ல இருந்து, சுகர் செக்கப்லேருந்து, eye checkup, dental, general medicine எல்லாமே வச்சு, எல்லா டாக்டரும் வச்சு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிசியோதெரப்பியும் கூட பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அடிக்கடி செஞ்சுட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டைன் வித் டிவைன், மற்ற எஜுகேஷன் ஹெல்ப்ஸு, நிறைய ஏழைங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கறது, பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, அது மாதிரி நிறைய சேவைகள் செஞ்சுட்டு வராங்க. இதில் இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே உமன் மெம்பர்ஸ் தான். எல்லாமே எல்லாமே வந்து ரொம்ப சிறந்த சேவைக்காக ரொம்ப சீனியர் மெம்பர்ஸ் எல்லாமே அதில் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராம், ஜோன் சேர்பர்சன், ஜோன் 2 ரீஜன் 1ல. இந்த சவுத் ஸ்டார் கிளப்ன்றது இப்போ சென்னையிலேயே ஒரு செட் ஆஃப் லேடிஸ் பண்ற அற்புதமான சேவைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சவுத் ஸ்டார்னு சொன்னா கூட they are reaching the heights of North Star. North Star என்ன வேணா சொல்லுவாங்க, லிமிட்லெஸ் பவுண்டரிஸ் ஃபார் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி they are the North Star in our zone and in our districts of Lions. இவங்க வந்து லயன்ஸ் மூவ்மெண்ட்ல இணைஞ்சு ஒரு கிளப்பை ஃபார்ம் பண்ணி இந்த ஏரியால அருமையா சேவை திட்டங்களை செயல்படுத்தி வராங்க. இதுல ஜிஹெச் கிட்ட அடிக்கடி டைன் வித் டிவைன்ன்ற மாதிரி அவங்களுக்கு யாருக்கு மதிய உணவு தேவைப்படும் போது அது ரெகுலரா பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் மெடிக்கல் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. வயது வரம்பு கூட பார்க்காம எந்த ப்ராஜெக்டா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் உடனே அங்க வந்து அவங்களுக்கே ஒரு செட் ஆஃப் யூனிஃபார்ம் மாதிரி ஒரு மேட்சிங் சாரீஸ் போட்டு வந்து கலகலப்பா எல்லாருக்கும் ஒரு உற்சாகப்படுத்தி ஒரு எல்லாருக்கும் பயனடைய மருத்துவம் மற்ற அதர் சேவைகளை செஞ்சு இருக்காங்க. அவங்களுக்கு ஜோன் சார்பாகவும் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்ட் சார்பாகவும் Lions Club District 3241 சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, madam, we are very very happy for your excellent service. Keep the good work. Thank you.